வா வரே வா. அரே பாபா, பார்த்தீங்களா? ஊ.
மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா டே 2. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரைக்கு.
Strike strike.
Friends, இது பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு விரால் தான். இது கலர் ஷேடு பார்த்தா தெரியும். இந்த வளர்ப்பு விராலும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு இன்னொரு மீன் ஸ்ட்ரைக் ஆயிடுச்சு. நல்லா சைஸான மீன்.
Strike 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 friends.
நல்லா ஃபைட் பண்ணுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே என் ராடே எப்படி வளையுது பாருங்கள்.
வா வரே வா வா. God, my God friends, இப்படி ஒரு 1.5 கிலோ வச்சுருக்கோம். 1.5 கிலோ வச்சுருக்கோம். 1.5 கிலோ வச்சுருக்கோம். லிப் கிரிப் போடுவோம் ஃபஸ்ட்டு. 1 கிலோ இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா என்னால் ஹைத்தி கூட பிடிக்க முடியல, அவ்வளோ வேகமாக முரண்டு பிடிக்குது. எப்படியோ அவர் வாயில் லிப்பை மாட்டியாச்சு.
அப்பா அரே பாபா, பார்த்தீங்களா? ஊ ஷோ, சரியான சைஸ்.
இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே கிடந்து கீஞ்சி துணி, தொட்டில் கிடக்கிற கீஞ்சி துணி எடுத்து மூடியாச்சு. ஏன்னா ஒரே ஜம்ப்பு தான், வேலையை முடிஞ்சிச்சு. பக்கத்து தண்ணி இருக்குது, அப்படியே ஒரே ஜம்பில் வேலை முடிஞ்சிடும். ரெண்டு மீனும் எஸ்கேப் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து 3 மீன் பிடிச்சேன். ஒரு மீன் வீடியோ எடுக்கலை.
ஜம்பலிப்பா ஜம்பலிப்பா ஜம்பலி ஜும்பாலே ஜம்பலிப்பா ஜம்பலி.
இன்றைக்கி ஃபுல்லாக நாங்கள் வந்து வேறு வேறு ஸ்பாட்டில் போட்டு மொத்தமாக ஒரு 5 கிலோ பிடிச்சோம்.
புது புதுசாக வாழையை போடுறானுங்களே, ஒரு மயிலும் கிடையாது. இங்கே வந்து வலையை போடுறாங்க. டேய் நல்லா பிடி.
பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ வீடியோவில் போடுறேன்.
எப்போதுமே இந்த மாதிரி வெறும் கூடையில் மட்டும் எப்போதுமே வைக்காது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம்.
வாயா டைட்டாக பிடிச்சின்னு இது வர்றாது.
நம்ம ஃபிஷிங் ரிலேட்டட் வீடியோ போட்டுருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Bye bye.
இப்போ.